ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அரசு வேலை பெற்றவர் எண்ணிக்கை குறித்து புள்ளி விவரத்தில் முரண்பாடுகள் இருக்கிறது, அரசு விளக்கம் தர அன்புமணி வலியுறுத்தல் அப்படிங்கிற செய்தியில் தலைப்பில் செய்தி வெளியாக இருக்குது. அரசு வேலை பெற்றவர்களின் எண்ணிக்கை குறித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் தெரிவித்த புள்ளி விவரங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும் நிலையில் தமிழக அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இது குறித்து நேற்று அவர் வெளியிட்ட அறிக்கை, தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் எவ்வளவு பேருக்கு அரசு வேலை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக நிதிநிலை அறிக்கையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள விவரங்களுக்கும் சில மாதங்களுக்கு முன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட புள்ளி விவரங்களுக்கும் இடையே மிகப்பெரிய முரண்பாடு நிலவுகிறது. வேலைவாய்ப்பு குறித்த புள்ளி விவரங்களை வெளியிடுவதில் திமுக அரசு எந்த அளவுக்கு மோசடி செய்கிறது என்பதற்கு இது எடுத்துக்காட்டாகும். அதே போல வரும் நிதியாண்டுக்குள் மேலும் 40,000 பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் நடப்பாண்டில் 7 பணிகளுக்கு மட்டும்தான் ஆட்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் பார்த்தால் அந்த 7 பணிகளுக்கும் சேர்த்து மொத்தம் 10,000 பேர் கூட தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். அவ்வாறு இருக்கும்போது 40,000 பேரை எவ்வாறு தேர்வு செய்ய முடியும்? 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அதில் 10% பேருக்கு கூட வேலை வழங்காததை மறைப்பதற்கான பொய்யான புள்ளி விவரங்களை வெளியிட்டு மக்களை ஏமாற்ற பார்க்கிறது. அரசு வேலைவாய்ப்பு பெற்றவர்களின் எண்ணிக்கை குறித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் தெரிவித்த புள்ளி விவரங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும் நிலையில் எது சரி என்பது குறித்து தமிழக அரசு விளக்கமளிக்க வேண்டும். தமிழகத்தில் இதுவரை வழங்கப்பட்ட அரசு வேலைகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இதுபோன்று டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.